Harry Potter and the Prisoner of Azkaban chapter twenty two part two Owl Post Again. அங்கே ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் வந்து இப்போ நிற்பாரா. ஹாரி ப்ரொஃபஸர் லூபினோட ஆஃபீஸில் நிற்கிறத பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் கூட ஆச்சரியமாகவே இருக்காது. உங்களோட கேரியேஜ் கேட்டுக்கிட்ட வெயிட் பண்ணுது ரீமஸ் அப்படின்னு ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் இப்போ சொல்வாரா. Thank you head master அப்படின்னு லூபின் சொல்லிட்டு அவரோட பழைய சூட்கேஸையும் அந்த எம்டி கிரின்லி லோ டேங்கையும் கையில் எடுத்துப்பார். வெல் குட் பை ஹாரி அப்படின்னு ஹாரியை பார்த்து அவர் நல்லா ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்வார். உனக்கு நான் டீச் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஹாரி. கண்டிப்பாக நம்ம திரும்பவும் மீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஹெட் மாஸ்டர், நீங்கள் கேட்டு வரைக்கும் வர வேணாம், நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இப்போ லூபின் சொல்வாரா. ஹாரிக்கு லூபின் அப்படி சொன்ன உடனே தெரிஞ்சிடும் அவருக்கு எவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து கிளம்பணுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பணும் அப்படி தான் நினைக்கிறாரு அப்படின்னு. அப்போது குட் பை ரீமஸ் அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப சோகமாக சொல்லிட்டு இருப்பாரா. லூபின் இப்போ அவரோட கையில் இருந்த கிரின்லி லோ டேங்க் எடுத்து இன்னொன்று ஒரு கைக்கு மாற்றிட்டு டம்பிள்டோருக்கு கை கொடுத்துட்ருப்பாரு. தென் ஹாரியை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு அந்த ஆஃபீஸ்லேருந்து லூபின் கிளம்பி போயிடுவார். ப்ரொஃபஸர் லூபினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹாரி இப்போது அங்கே இருக்கிற சேரில் உட்காந்துட்டு கீழே தரையவே ரொம்ப சோகமாக பார்த்துட்ருப்பானா. அப்போது அந்த ஆஃபீஸ் ரூமோட டோர் க்ளோஸ் ஆகுற சத்தம் கேட்குமா. ஹாரி நிமிர்ந்து பார்ப்பான். பார்த்தா டம்பிள்டோர் ஸ்டில் இங்கேயே தான் இருப்பார். ஏன் ரொம்ப ஒரு மாதிரி இருக்க ஹாரி அப்படின்னு அவர் இப்போது ரொம்ப குவைட்டாக கேட்பார். நேற்று நைட்டு நடந்த விஷயத்துக்கு அப்புறம் அதை நினச்சி நீ ரொம்பவே பெருமைப்படணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இதில் என்ன நடந்துச்சு, பெட்டிகுரு தான் தப்பிச்சு போயிட்டானே அப்படின்னு ஹாரி சோகமாக சொல்லிட்டு இருப்பானா. இதில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப குவைட்டாக சொல்லிட்டு இருப்பாரு. இந்த உலகத்தில் நீ செஞ்ச விஷயத்தினால நிறையவே விஷயங்கள் நடந்திருக்கு. நீ உண்மையை வெளியில கொண்டு வந்திருக்க. எந்த தப்புமே செய்யாத ஒரு இன்னசென்ட்டான மனுஷனை அவரோட மோசமான விதியில இருந்து நீ காப்பாத்திருக்க அப்படின்னு அவர் சொல்வாரா. மோசமானதா அப்படின்னு ஹாரி யோசிப்பானா. ஏன்னா இப்போ அவனோட மெமரிக்குள்ள ஒரு விஷயம் நல்லா ஞாபகத்துக்கு வந்துடும். இதுக்கு முன்னாடி நடந்ததை விட ரொம்ப ரொம்ப மோசமான விஷயங்கள் நடக்க போகுது. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ப்ரிடிக்ட் பண்ண அந்த விஷயம். ப்ரொஃபஸர் டம்பிள்டோர், நேற்று நேற்று எனக்கு டிவினேஷன் எக்ஸாம் நடந்துட்டு இருந்தபோது ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிட்டு இருப்பானா. அப்படியா, யூஸ்வலாக அவங்க ஸ்ட்ரேஞ்சாக இருப்பாங்களே, அதை விட ஸ்ட்ரேஞ்சாவா அப்படின்னு அவர் கேட்பாரா. ஆமாம், அவங்களோட வாய்ஸ்லாம் ரொம்ப டீப்பாகி அவங்களோட கண்ணெல்லாம் பயங்கரமாக ரோல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வால்டமோட்டோட வேலைக்காரன் இன்னைக்கு மிட் நைட்டுக்கு முன்னாடி அவன்கிட்ட போக போறான்னு, அவனை திரும்ப பவர்ஃபுல்லானவனை ஆக்குறதுக்கு அந்த வேலைக்காரன் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு டம்பிள்டோரையே உத்து பார்த்துட்டு இருப்பானா. அண்ட் then திரும்பவும் அவங்க எப்பவும் போல நார்மல் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு அவங்களுக்கே ஞாபகம் இல்லை. ஒருவேளை ஒருவேளை அவங்க உண்மையாகவே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு அவன் கேட்பானா. டம்பிள்டோர் இப்போது மைல்டாக இம்ப்ரெஸ் ஆன மாதிரி நின்றுட்டுருப்பாரு. ஒன்று சொல்லவா ஹாரி, மேபி அவங்க உண்மையாகவே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு டம்பிள்டோர் இப்போது தாட்ஃபுல்லாக சொல்லிட்டு இருப்பாரு. நம்ம யாராவது இதெல்லாம் நினச்சி பார்த்துருப்போமா? இதை வச்சு பார்த்தா அவங்க இப்போ வரைக்கும் ரெண்டு விஷயங்களை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. பெட்டர் நான் அவங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஆனால் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு டம்பிள்டோரை ரொம்ப ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பான். ஏன்னா டம்பிள்டோர் எப்படி இந்த விஷயத்த ரொம்ப காமாக எடுத்துட்டு இருக்காருன்னு. ஆனால் நான் தான் பெட்டிக்ரூவை கொல்ல விடாமல் சிரியஸையும் ப்ரொஃபஸர் லூப்பினையும் தடுத்தேன். வால்டமோர்ட் திரும்ப வந்தானா அது என்னோட தப்பு தானே அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் குவைட்டாக சொல்லிட்டு இருப்பாரு. டைம் டர்னரை நீ யூஸ் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு இன்னும் எதையும் சொல்லி கொடுக்கலையா ஹாரி? நம்ம பண்ண விஷயங்களுக்கான கான்சிக்வன்சஸ்லாம் ரொம்பவே காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், ரொம்ப டைவர்ஸாக இருக்கும். ஸோ ஃப்யூச்சரை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி பிளஸ்ஸர் அவங்க தான் அதுக்கான லிவிங் ப்ரூஃபே. பெட்டிக்ரூவோட உயிரை காப்பாற்றி நீ மிகப்பெரிய நல்ல விஷயம் பண்ணியிருக்க, ரொம்ப நோபலான விஷயம் பண்ணியிருக்க அப்படின்னு அவர் சொல்வாரா. ஆனால் அவன் வால்டமோர்ட் திரும்ப வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணானா அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. பெட்டிக்ரூவோட வாழ்க்கை உனக்கு கடமைப்பட்டு இருக்கு ஹாரி. உனக்கு கடன்பட்டவனை தான் நீ வால்டமோட்டோட டெப்யூட்டியா அவனுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்க. ஒரு மந்திரவாதி இன்னொன்று ஒரு மந்திரவாதியோட உயிரை காப்பாத்துனாங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் ஒரு சர்டைன் பாண்டு கிரியேட் ஆகும். அண்ட் கண்டிப்பாக வால்டமோட் அவனோட வேலைக்காரன் ஹாரி பாட்டருக்கு கடன்பட்டவனாக இருக்கணும்னு விருப்பப்பட மாட்டான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, ரெண்டு விஷயத்த நான் இங்கே கிளியர் பண்ணிடுறேன். இப்போது ஃபர்ஸ்ட் டம்பிள்டோர் ஒரு விஷயம் சொன்னார்ல ஹாரி கிட்டக்க, இது வரைக்கும் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி நீ சொன்ன வரைக்கும் ரெண்டு விஷயங்களை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதாவது டிவினேஷன் எக்ஸாமில் வச்சு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ஹாரி கிட்ட சொல்லியிருப்பாங்களே, வால்டமோட்டோட வேலைக்காரன் திரும்ப வால்டமோட் கிட்ட போக போகிறான், அவனை வச்சு தான் வால்டமோட் திரும்ப பவர்ஃபுல்லாக ஆக போகிறான்னு. அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று ஒன்றும் அவங்க ஏதோ ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க, டம்பிள்டோர் தான் அதை சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ இது வரைக்கும் அவங்க பண்ண ரெண்டு ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருந்திருக்கு, அவங்களுக்கு நான் சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கணும் போல் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்களே. ஸோ அந்த இன்னொன்று ஒரு ப்ரெடிக்ஷன் என்னன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரெடிக்ஷன். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஆளுன்னு நீங்கள் வரப்போகிற ஃப்யூச்சரில் வரப்போகிற புக்ஸில் பார்க்க போகிறீங்க. அவங்க சும்மா டம்மியான பீஸ் கிடையவே கிடையாதுங்க. அப்புறம் இன்னொன்று ஒரு விஷயம், இப்போ டம்பிள்டோர் ஹாரி கிட்ட சொன்னார்ல, பெட்டிக்ரூ உனக்கு கடன்பட்டு இருக்கான், அவனோட வாழ்க்கை வந்து உனக்கு கடமைப்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார்ல. என்னன்னா ஒரு மந்திரவாதி இன்னொன்று ஒரு மந்திரவாதியோட உயிரை காப்பாற்றும் போது அவங்களுக்குள்ள ஒரு சர்டைன் பாண்டு ஃபார்ம் ஆகும்.
அதை பற்றி இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. அது என்னன்னு நீங்கள் Deathly Hallows பார்ப்பீங்க. இப்போது Deathly Hallows videos பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த விஷயம் நல்லாவே புரிஞ்சிருக்கும். நான் அந்த வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் இல்லையா, Prisoner of Azkaban book Dumbledore Harry கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருப்பாருன்னு சொல்லியிருப்பேன். ஸோ புதுசாக இப்போ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே இன்னும் வரப்போகிற வீடியோஸில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்குங்க. எக்கச்சக்கமான விஷயங்கள் வரும். முக்கியமாக Order of the Phoenix, Half Blood Prince, Deathly ஹாலோஸ்லலாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, டம்பிள்டோர் இதை இந்த விஷயத்த சொன்னதெல்லாம். எனக்கு அந்த பீட்டர் பெட்டிக்ரூ கூடலாம் எந்த ஒரு பாண்டும் வேணாம், அவன் எங்கள் அம்மா அப்பாவுக்கு துரோகம் பண்ணியிருக்கான் அப்படின்னு ஹாரி இப்போ கத்திட்டு இருப்பானா. இந்த மேஜிக்லாம் ரொம்ப டீப்பாக இருக்கும் ஹாரி, யாருனாலையும் இதுக்குள்ளே பெனிட்ரேட் பண்ண முடியாது. ஆனால் என்னை நம்பு, நேரம் வரும்போது பெட்டிக்ரூவோட உயிரை நீ காப்பாத்துனதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுவ அப்படின்னு அவர் சொல்வாரா. ஹாரினால அதை இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஆனால் ஹாரி என்ன யோசிச்சுட்டு இருக்கான்னு டம்பிள்டோருக்கு நல்லாவே தெரிகிற மாதிரி ஹாரி அவர் பார்த்துட்டு இருப்பாரு. உங்கள் அப்பாவை எனக்கு நல்லாவே தெரியும் ஹாரி, ஹாக்வர்ட்ஸில் இருந்த போதும் சரி அதுக்கப்புறமும் சரி அப்படின்னு அவர் இப்போ ரொம்ப ஜென்டிலாக பேசுவார். கண்டிப்பாக அவராக இருந்திருந்தாலும் பெட்டிக்ரூவை காப்பாற்றிருப்பாரு, எனக்கு அது நல்லா தெரியும் அப்படின்னு அவர் சொல்வாரா. ஹாரி நிமிர்ந்து டம்பிள்டோரை பார்ப்பான். இதை சொன்னால் டம்பிள்டோர் சிரிக்க மாட்டாருன்னு அவனுக்கு தெரியும். நேற்று நைட் எங்கள் அப்பா தான் என்னோட பேட்ரோனஸை காஞ்சூர் பண்ணாரோன்னு நான் நினச்சேன். ஐ மீன், நான் அந்த ஏரியை கடந்து பார்த்தம்போது அது அது அவரை தான் நான் பார்க்குறேன்னு நான் நினச்சேன் அப்படின்னு அவன் சொல்வானா. இது ரொம்ப சாதாரணமான மிஸ்டேக் தான் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப சாஃப்டாக இப்போ பேசுவார். நீ இதை கேட்டு கேட்டு ரொம்பவே டயர்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனாலும் நான் சொல்கிறேன், நீ உண்மையாகவே பார்க்க ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரிலி அப்படியே ஜேம்ஸ் மாதிரியே இருக்க, எக்ஸப்ட் உன்னோட கண்கள், உனக்கு உங்கள் அம்மாவோட கண்கள் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. ஹாரி ஆமான்ற மாதிரி தலையாட்டுவான். அது அவர் தான் நான் நினச்சது முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு அவன் வாய்க்குள்ளேயே முணங்கிட்டு இருப்பான். ஐ மீன், அவர் தான் இறந்துட்டாருன்னு எனக்கு தெரியும்ல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. நம்ம நேசிச்சவங்க இறந்து போனக்கப்புறம் உண்மையாகவே அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு நீ நினைக்கிறியா? நம்ம மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கும்போது எப்போவும் இல்லாத மாதிரி அப்போதான் அவங்களோட மெமரிஸ் எல்லாமே ரொம்பவே நமக்கு வரும். உன்னோட அப்பா உனக்குள்ள உயிரோட இருக்காரு ஹாரி. உனக்கு எப்பெல்லாம் அவர் ரொம்ப தேவைப்படுறாரோ அப்போ பிளெயினாக அவர் உன் முன்னாடி வராரு. அப்புறம் எப்படி அந்த பர்டிகுலர் பேட்ரோனஸை உன்னால் ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சிருக்கும்னு நீ நினைக்கிற? ப்ராங்ஸ் நேற்று நைட்டு திரும்பவும் ஓடி இருக்கு அப்படின்னு அவர் சொல்வாரா. ஹாரிக்கு டம்பிள்டோர் இப்போ என்ன சொன்னாருன்றத ரியலைஸ் பண்ணுறதுக்கே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. அவங்க எல்லாரும் எப்படி அனிமேகியாக மாறினாங்கன்ற விஷயத்தை பற்றி சீரியஸ் நேற்று நைட்டே என்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாரு அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. எவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியான அச்சீவ்மெண்ட் அதெல்லாம். ஆனால் என்கிட்ட இருந்து அதை மறைச்சிருக்க கூடாது தான். பட் கியூடிச் மேட்சப்போ, ராவன் கிளாக்கு எதிரான கியூடிச் மேட்சப்போ மிஸ்டர் மால்ஃபாயை உன்னோட பேட்ரோனஸ் துரத்துனது எனக்கு ஞாபகம் வந்தது. அது ஒரு அன்யூஷுவலான ஃபார்மில் தான் இருந்தது.
ஆனால் நேற்று நைட்டு நீ போட்ட பேட்ரோனஸ் அப்படி கிடையாது. நேற்று நைட்டு நீ உன்னோட அப்பாவை தான் பார்த்த, உனக்குள்ளே நீ உன்னோட அப்பாவை பார்த்த அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். டம்பிள்டோர் இங்கே எவ்வளோ பெரிய பெரிய விஷயங்களை எவ்வளோ சிம்பிளாக காமாக சொல்லிட்டு இருக்காருன்னு பாருங்களேன். ஏன்னா கடந்த ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸாக அவர் பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் திரும்பவும் போய் கூட இப்போ அந்த பேட்ரோனஸ் பற்றியும் அவங்க அப்பா பற்றியும் டம்பிள்டோர் பேசியிருக்காருல, சொல்லியிருக்காருல, அதை நான் இப்போ சொன்னேன்ல, அதை நீங்கள் கேட்டுட்டு வாங்களேன். அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ நேற்று நைட்டு நீ பார்த்தது உன்னோட அப்பாவை தான் ஹாரி, நீ உனக்குள்ளே தான் அவரை பார்த்துருக்க, கண்டுபிடிச்சிருக்க அப்படின்னு டம்பிள்டோர் ஹாரி கிட்ட சொல்லிட்டு அவனை அந்த ஆஃபீஸில் அவனோட கன்ஃபியூஸ்டு தாட்ஸில் விட்டுட்டு கிளம்பி போயிடுவார். நேற்று நைட்டு சிரியஸ், பக்பீக், பெட்டிக்ரூ இவங்கெல்லாம் எப்படி வேனிஷ் ஆனாங்கன்ற விஷயத்தை பற்றி, அந்த உண்மையை பற்றி Harry, Ron, Hermione and professor டம்பிள்டோரை தவிர வேற யாருக்குமே தெரியாது ஹாக்வர்ட்ஸில். அந்த டேர்மோட எண்டு நெருங்கிட்டு இருக்குமா, அன்னைக்கு நைட்டு நடந்த விஷயங்களை பற்றி எக்கச்சக்க தியரிஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹாக்வர்ட்ஸ்குள்ளே உலாவிட்டு இருக்கும். ஆனால் அதில் எதுவுமே உண்மையான விஷயம் நடந்துச்சுல அதுக்கு பக்கத்தில் கூட இருக்காது. பக்பீக்கை நினச்சி மால்ஃபாய் பயங்கர கோவத்தில் இருப்பான். ஹேக்ரிட் தான் கண்டிப்பாக அந்த ஹிப்போகிரிஃபை யாருக்கும் தெரியாமல் சேஃபாக வெளியில் ஸ்மகிள் பண்ணி விட்டுருப்பாருன்னு அவன் புலம்பிக்கிட்டே இருப்பானா. அண்ட் போயும் போயும் ஒரு கேம் கீப்பர்கிட்ட போய் அவனும் அவனோட அப்பாவும் தோத்துட்டாங்கன்றதை நினச்சி காட்டு கோவமாக இருப்பான். அதே சமயம் அங்கே சிரியஸ் எஸ்கேப் ஆன சப்ஜெக்டை பற்றி பேசுகிறதுக்கு பெர்சி கிட்ட நிறையாவே இருந்தது. நான் மட்டும் மினிஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டேன்னா மேஜிக்கல் லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் நிறைய விஷயங்களை நான் மாற்றுவேன் அப்படின்னு அதை பற்றி அவன் நிறைய விஷயங்களை பேசிகிட்டே இருப்பானா. அவன் பேசுகிறத கேட்குறதுக்கு அங்கே ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட மட்டும்தான் அதை அவன் பேசிகிட்டு இருப்பான். வேறு யாரும் இல்லை, அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பெனிலோபி. என்னதான் வெதர் அங்கே ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தாலும், அட்மாஸ்ஃபியர் அங்கே சுற்றி ரொம்ப சேர்ஃபுல்லாக இருந்தாலும், அண்டு சிரியஸை காப்பாற்றவே முடியாத சுச்சுவேஷனில் இருந்தும் அவங்க அவரை காப்பாற்றிட்டாலும் ஸ்கூல் முடிய போகிறத நினச்சி அவன் ரொம்பவே அப்செட்டாக இருப்பான். ப்ரொஃபஸர் லூபின் ஹாக்வர்ட்ஸை விட்டு போயிட்டாருன்னு அங்கே ஹாரி மட்டும் கவலையில் இல்லை. ஹாரியோட defence against the dark arts கிளாஸில் இருந்த எல்லாருமே அவர் ரிசைன் பண்ணதை நினச்சி ரொம்பவே துயரத்தில் இருந்தாங்க. அடுத்த வருஷம் நமக்கு யாரை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சீமஸ் இப்போது ரொம்ப ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பான். மேபி வேம்பேராக இருக்குமோ அப்படின்னு டீன் தாமஸ் ரொம்ப ஹோப்ஃபுல்லாக சொல்லிட்டு இருப்பான். ப்ரொஃபஸர் லூபின் அங்கேருந்து கிளம்புனது மட்டும் ஹாரியை ரொம்ப ஒரு மாதிரி ஆக்கலை. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியோட ப்ரெடிக்ஷனும் ஹாரியை ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆக்கிட்டு இருந்துச்சு. பெட்டிக்ரூ இப்போ எங்கே இருப்பான், ஒருவேளை வால்டமோட் கிட்ட போயிருப்பானா அப்படின்ற மாதிரிலாம் அவன் திரும்ப திரும்ப யோசிச்சுட்டே இருப்பான். அண்டு ஹாரியோட ஸ்பிரிட்ஸை ரொம்ப ரொம்ப அங்கே லோ ஆக்கிட்டு இருக்கிற இன்னொன்று ஒரு விஷயமும் இருந்தது. என்னன்னா திரும்பவும் டர்ஸ்லீஸ் வீட்டில் போய் வாழ போகிறது தான். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு, அந்த க்ளோரியஸான ஹாஃப் அன் ஹவருக்கு சீரியஸ் கூட போய் நம்ம இதுக்கப்புறம் வாழ போகிறோம் அப்படின்னு அவன் ரொம்ப நம்பிட்டு இருந்தான். அவனோட பேரண்ட்ஸோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கூட போய் வாழ போகிறோன்னு.
அவங்க அப்பாவே அவன்கிட்ட திரும்ப வந்த மாதிரி அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பட் சிரியஸ் கிட்ட இருந்து ஹாரிக்கு எந்த ஒரு செய்தியும் இன்னும் வரலை. Which means அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக எங்கேயோ போய் மறைஞ்சு இப்போ இருக்காருன்னு அர்த்தம். ஆனாலும் ஹாரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. லைக் அவனுக்குன்னு ஒரு வீடு இனி இருக்குது அப்படின்னு அவன் ரொம்ப ஆசையாக இருந்தான். ஆனால் இப்போ அது இம்பாசிபிளான விஷயம்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த டேர்மோட லாஸ்ட் டே அப்போ இவங்க எல்லாருக்குமே எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்துருச்சா. ஹாரி, ரான் அண்ட் ஹெர்மாயினி இவங்க மூணு பேருமே எல்லா சப்ஜெக்ட்லேயுமே பாஸ் ஆயிடுவாங்க. போர்ஷன்ஸில் பாஸ் ஆனதை நினச்சி ஹாரிக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குமா. கண்டிப்பாக ஸ்னேப் வேணும்னே ஹாரியை ஃபெயில் ஆக்க தான் பார்த்துருப்பாரு. ஆனால் டம்பிள்டோர் தான் நுழைஞ்சு ஏதாவது இப்போ மாற்றிருப்பாரு அப்படின்னு தான் ஹாரி நினப்பான். அவனுக்கு அந்த சந்தேகம் தான் இருக்கும். அந்த ஒரு வாரத்தில் ஸ்னேப்போட பிஹேவியர் ஹாரி கிட்ட ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ஸ்னேப்புக்கு நம்மளை சுத்தமாக பிடிக்காம போயிடும் அப்படின்ற மாதிரி தான் ஹாரி நினப்பான். ஆனால் அது இந்த அளவுக்கு அவரோட அந்த டிஸ்லைக் இருக்குல்ல, அது இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும்னு அவனே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அவர் எப்பப்போல்லாம் ஹாரியை பார்க்குறாரோ அப்பப்போல்லாம் அவரோட அந்த மசில் இருக்கும்ல, வாய் பக்கத்தில் அந்த உதடு பக்கத்தில், அது நல்லா பயங்கரமாக துடிச்சிட்ருக்கும். அண்ட் அவரோட கை விரல் இருக்குல்ல, அதை அவர் ஒரு மாதிரி ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார், ஆட்டிக்கிட்டே இருப்பார், ஏதோ ஹாரியோட தொண்டையை வந்து பிடிக்க போகிற மாதிரி. நியூட் எக்ஸாமில் பெர்சி டாப் கிரேட் எடுத்திருப்பான். அவுல் எக்ஸாமில் ஃப்ரெட்டும் ஜார்ஜும் சுமாராக ஸ்கோர் பண்ணியிருப்பாங்களா. அண்ட் அதே சமயம் அங்கே Gryffindor house special thanks to அவங்க கியூடிஷ் கப் வின் பண்ணதுனால இந்த மூணாவது வருஷமும் அவங்க தான் ஹவுஸ் சாம்பியன்ஷிப்பாக ஆயிருப்பாங்க. Which means end of the term feast அங்கே வேறு லெவலில் ஃபுல்லாக அடர் சிவப்பு அண்டு கோல்டன் கலரில் டெக்கரேஷனோட அவ்வளோ அமர்க்கலமாக இருக்கும். அந்த கிரேட் ஹாலில் இருந்த டேபிள்லையே கிரிஃபண்டோர் டேபிள் தான் ரொம்ப கச்ச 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 கச்சன்னு கிடக்கும். ஈவன் ஹாரியே டர்ஸ்லீஸ் வீட்டுக்கு போக போகிறத நினச்சி அந்த கவலையை மறந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா பேசிட்டு நல்லா குடிச்சிட்டு அங்கே இருக்கிற எல்லாரு கூடயும் சேர்ந்து நல்லா சிரிச்சுட்டு உக்காந்துட்டு இருப்பான். அடுத்த நாள் வந்துடுமா, ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸில் இவங்க எல்லாருமே ஏறிடுவாங்களா. அப்போதான் ஹாரிக்கும் ரானுக்கும் ஹெர்மாயினி ஒரு சர்ப்ரைசிங்கான நியூஸை கொடுக்கும். நான் இன்னைக்கு காலையில் ப்ரொஃபஸர் மெகானகலை பார்க்க போனேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி. நான் என்னோட மகிழ் ஸ்டடீஸை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு அது சொல்லுமா. பட் நீ தான் எக்ஸாமில் three hundred and twenty percent எடுத்து பாஸ் ஆயிருக்கே அப்படின்னு அங்கே ரான் கத்திட்டு இருப்பானா. எனக்கு தெரியும் அப்படின்னு அங்கே ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். என்னால் இனி அடுத்த வருஷமும் இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியாது. அந்த டைம் டர்னர் என்னை அப்படியே பைத்தியம் ஆக்கிருச்சு. ஸோ நான் அவங்கக்கிட்ட போய் அதை ஹேண்ட் ஓவரே பண்ணிட்டேன். மகிழ் ஸ்டடீஸும் டிவினேஷனும் இனி இல்லாமல் எனக்கும் இப்போ நார்மல் டைம் டேபிள் இருக்கும் அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. ஆனால் என்னால் நீ இதை எங்ககிட்ட இருந்து மறைச்சதை நம்பவே முடியல அப்படின்னு ரான் ஒரு மாதிரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். நாங்கள் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா.
நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன் ரான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அப்படியே திரும்பி ஹாரியை பார்க்கும். ட்ரெயின் மூவ் ஆக மூவ் ஆக மலைகளுக்கு பின்னாடி ஹாக்வர்ட்ஸ் மறைகிறத ஹாரி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். இன்னும் இங்கே அடுத்து வர்றதுக்கு ரெண்டு மாதம் ஆகும். கமான் ஹாரி, சேர் அப் அப்படின்னு ஹெர்மாயினி அங்கே சோகமாக சொல்லிட்டு இருக்குமா. நான் ஓகேவா தான் இருக்கேன் அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லிட்டு இருப்பான். ஜஸ்ட் ஹாலிடேஸை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. யா, நானும் அதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு ரான் இப்போ சொல்லிட்டு இருப்பான். ஹாரி, நீ இந்த தடவை வந்து எங்கள் வீட்டில் தான் ஸ்டே பண்ணணும். நான் எங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் அதை பற்றி பேசி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன். எனக்கு இப்போ அந்த ஃபெலிட்டோனை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அதுக்கு பேர் டெலஃபோன் ரான். சீரியஸாக சொல்லவா, அடுத்த வருஷம் நீ தான் மகிழ் ஸ்டடீஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. ஆனால் ரான் அங்கே ஹெர்மாயினியை கொஞ்சம் கூட கண்டுக்காம இந்த சம்மர் கியூடிச் வேர்ல்ட் கப் வரப்போகுது, ஸோ நீ எங்கள் வீட்டில் வந்து ஸ்டே பண்ணு ஹாரி, நம்ம எல்லாருமே சேர்ந்து போய் அதை பார்ப்போம். அப்பா மினிஸ்ட்ரியில் இருக்கிறனால எப்படியாவது அவர் அங்கே டிக்கெட்ஸை வாங்கிடுவார் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ரான் இந்த விஷயத்த சொன்ன உடனே ஹாரியோட மூடு இப்போ நல்லாவே மாறிடுவான். அவன் நல்லா சேர்ஃபுல்லாக மாறிடுவான். ஆண்ட் மார்ச்சுக்கு நான் பண்ண சம்பவத்துக்கு அப்புறம் டர்ஸ்லீஸ் கண்டிப்பாக நான் அங்கே இருக்கிறத விருப்பப்பட மாட்டாங்க அப்படின்னு இப்போ ஹாரி சொல்லிட்டு இருப்பான். இப்போ அவனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமா. So Harry, Ron and Hermione இவங்க மூணு பேரும் சேர்ந்து அடுத்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோடிங் ஸ்னாப் கேம் இருக்குல்ல, அதை நல்லா விளையாடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ராலியை தள்ளிட்டு அந்த விச்சு வருவாங்களா, அவங்க கிட்டக்க நிறைய ஸ்நாக்ஸாக வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சாக்லேட்டே வாங்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இவங்க நிறைய சாக்லேட் சாப்பிட்டுட்டாங்க. அன்னைக்கு லேட் ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் தான் ஹாரியை உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட வைக்கிற ஒரு விஷயம் அங்கே அவனுக்கு வந்துச்சு. ஹாரி அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி சடனாக ஹாரியோட முதுகை தாண்டி பார்த்து கத்திக்கிட்டு இருக்கோம். உன்னோட விண்டோக்கு வெளியில் என்ன இருக்குது அப்படின்னு அது கத்திட்டு இருக்குமா. ஹாரி திரும்பி பார்ப்பானா. பார்த்தா ஏதோ ஒன்று சின்னதாக, ரொம்பவே சின்னதாக கிரே கலரில் ஒரு மாதிரி அங்கே துள்ளிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குமா அந்த கிளாஸுக்கு பின்னாடி. ஹாரி இப்போ நல்லா எந்திரிச்சு நின்று பார்த்துட்டு இருப்பானா. அதை உத்து பார்ப்பானா. பார்த்தா அது ஒரு குட்டி ஆந்தை. அதோட வாயில் ஒரு லெட்டரை எடுத்துகிட்டு வந்திருக்கும். அதோட சைஸுக்கும் அந்த லெட்டருக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த லெட்டரை விட அந்த ஆந்தை ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கும். அது எந்த அளவுக்கு குட்டியாக இருக்கும்னா அடிக்கிற காற்றுல அதனால பறக்கவே முடியாது. அந்த லெட்டரை தூக்கிட்டு அது இந்த பக்கமும் அந்த பக்கமும் பயங்கரமாக அடித்து ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த ட்ரெயினோட ஜன்னலில் வேற வந்து நல்லா மோதிக்கிட்டு இருக்கும். ஹாரி வேகமாக அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணி அவனோட கையை வெளியில் நீட்டி அதை பிடிச்சிருவானா. நல்லா ஃப்ளஃபியாக இருக்கிற ஸ்னிச்சை பிடிச்ச மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகும். அப்போது அது எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அதை அவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக உள்ளே எடுத்துகிட்டு வருவான். இந்த விஷயத்த மூவியில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. இந்த ஆந்தையை பற்றி மூவியில் சுத்தமாக காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ நீங்களாவே இமேஜின் பண்ணிக்கோங்க அது எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு.
ஸோ ஹாரி அந்த ஆந்தையை ரொம்ப கேர்ஃபுல்லாக உள்ளே எடுத்துகிட்டு வருவானா. அந்த ஆந்தை ஹாரியோட சீட்டில் அந்த லெட்டரை ட்ராப் பண்ணிவிட்டு அந்த கம்பார்ட்மெண்ட்குள்ளே இந்த பக்கமும் அந்த பக்கமும் பயங்கர ஸ்பீடாக பறந்துட்டுருக்கும். அதை நினச்சி அது ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு. லைக் அந்த லெட்டரை கரெக்டாக வந்து ஹாரி கிட்ட ட்ராப் பண்ணனால அதை நினச்சி அது ரொம்பவே பெருமைப்பட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஜாலியாக பறந்துக்கிட்டு இருக்கும் வேகமாக. ஆனால் அங்கே ஹெட்விக் அதோட கூண்டுக்குள்ளே அதோட பீக் இருக்குல்ல, வாயை வச்சு இப்படி அந்த குட்டி ஆந்தை இந்த பக்கமும் அந்த பக்கமும் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கிறத டிஸ்அப்ரூவ் பண்ணுற மாதிரி கொத்திக்கிட்டு இருக்கும் டிக்னிஃபைடாக. க்ரூக்ஷாங்ஸ் இப்போ அதோட சீட்டில் நல்லா நிமிந்து உட்காந்துட்டு அந்த குட்டி ஆந்தை இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்படி பறந்துட்டு இருக்கிறத நல்ல கூர்மையாக அதோட மிகப்பெரிய எல்லோ கலர் கண்களை வச்சு வாட்ச் பண்ணிட்டு இருக்குமா. ரான் இதை நோட்டீஸ் பண்ணிட்டு அந்த ஆந்தையை ரொம்ப பத்திரமா பிடிச்சி அதோட அதாவது க்ரூக்ஷாங்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக தள்ளி வச்சுப்பான் சேஃபாக. ஹாரி அந்த லெட்டரை இப்போ எடுப்பானா, அது அவனுக்கு தான் எழுதப்பட்டிருக்கும். அதை இப்போ அவன் ஓப்பன் பண்ணிட்டு அந்த லெட்டரை உள்ளேருந்து வெளியில் எடுப்பானா. இப்போ அவன் பயங்கரமாக கத்திடுவான், இது சீரியஸ் கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னு. என்னது அப்படின்னு ரானும் ஹெர்மாயினியும் இப்போ எக்ஸைட்டடாக கத்திட்டு இருப்பாங்க. அதை சத்தமாக வாசி ஹாரி அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே கத்திட்டு இருப்பாங்களா. டியர் ஹாரி, நீ உன்னோட ஆன்ட்டி அண்ட் அங்கிள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த லெட்டர் உன்னை ரீச் பண்ணிரும்னு நம்புகிறேன். அவங்களுக்கு அவுல் போஸ்ட்லாம் நார்மலாக இருக்குமா என்னன்னு தெரியல. பக்பிக்கும் நானும் இப்போது மறைஞ்சிருக்கோம். அது எங்கன்னு நான் உன்கிட்ட இதில் சொல்லலை, ஏன்னா இது தப்பானவங்க கைக்கு போயிடுச்சுன்னா அவ்வளோதான். எனக்கு இந்த ஆந்தையும் கரெக்டாக வந்து இந்த லெட்டரை டெலிவர் பண்ணுமா என்னன்னு சரியாக தெரியலை. ஆனால் என்னால் இப்போதைக்கு பெஸ்ட்டாக கண்டுபிடிக்க முடிஞ்சது அவனை தான். அண்ட் இந்த ஜாபுக்கு அவன் ரொம்ப ஈகராக இருந்த மாதிரி இருந்தான். டிமெண்டர்ஸ் இன்னும் என்னை தேடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்கனால இப்போ நான் எங்கே இருக்கேன்னு கண்டே பிடிக்க முடியாது. ஹாக்வர்ட்ஸ்லேருந்து ரொம்ப தூரம் போனக்கப்புறம் மகிள்ஸ் யாராவது என்னை பார்க்குற மாதிரி நான் வெளியில் வரலான்னு பிளான் பண்ணுறேன். அப்போதான் கோட்டையில் இருக்கிற டைட்டான செக்யூரிட்டியெல்லாம் லிஃப்ட் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்ச நேரம் தான் பேசிக்கிட்டனால உன்கிட்ட என்னால் ஒரு விஷயத்த சொல்ல முடியாமையே போயிடுச்சு. அந்த ஃபயர் போல்ட்டை உனக்கு அனுப்பிச்சி வச்சது நான் தான் அப்படின்னு அவர் எழுதியிருப்பாரா. அதை ஹாரி ரீட் பண்ண அடுத்த செகண்டே நான் சொன்னேன்ல அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ பயங்கரமாக கத்திட்டு இருக்கோம். பாருங்க அவர்கிட்ட இருந்து தான் அது வந்திருக்கும்னு நான் சொன்னேன்ல அப்படின்னு ஹெர்மாயினி எதையோ சாதிச்சிட்ட மாதிரி பயங்கரமாக கத்துமா. ஆனால் அவர் அதில் எந்த ஒரு ஜிங்ஸும் போடலைல அப்படின்னு ரான் இப்போ கத்திட்டு இருப்பானா. அவுச் அப்படின்னு இப்போ அவன் லைட்டாக கத்துவான். ஏன்னா அந்த குட்டி ஆந்தை இருக்குல்ல, அதை அவன் கையில் பிடிச்சிருப்பான்ல, அது இப்போ அவனோட விரல்ல லைட்டாக கொத்தும், ஒரு மாதிரி பாசமாக கொத்துற மாதிரி கொத்தும். ஹாரி திரும்பவும் அந்த லெட்டரை இப்போ ரீட் பண்ணிட்டு இருப்பான். அவுல் ஆஃபீஸ்க்கு க்ரூக்ஷாங்க்ஸ் தான் என்னோட ஆர்டரை எடுத்துகிட்டு போச்சு. பார்த்தீங்களா க்ரூக்ஷாங்க்ஸ் எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்குன்னு. நான் உன்னோட பேரை தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆனால் கிரிங்காட்ஸில் வால்ட் நம்பர் செவன் ஹண்ட்ரட் அண்ட் லெவனில் இருக்கிற என்னோட கோல்டை அவங்கள எடுத்துக்க சொல்லிட்டேன். உன்னோட பதிமூணாவது பர்த்டேக்கு உன்னோட காட்ஃபாதர் கிட்டேருந்து வந்த ஒர்த்தான ப்ரெசண்ட்டாக இதை கன்சிடர் பண்ணிக்கோ ஹாரி ப்ளீஸ் அப்படின்னு அதில் அவர் எழுதியிருப்பாரு.
நான் ஆல்ரெடி இதை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்ல, மாயாஜால உலகத்தில் அவுல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போது டைரெக்டாக போய் நம்மளால் வாங்க முடியலன்னா அவுல் ஆஃபீஸில், இப்போ நம்ம ஊர்லலாம் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்குல்ல, அது மாதிரி அங்கே அவுல் ஆஃபீஸ்க்கு போய் நம்ம ஆர்டர் கொடுத்துட்டோம்னா, லைக் ஒரு கடையிலேருந்து நமக்கு ஒரு பொருள் வேணும்னா நம்ம அவங்களுக்கு லெட்டர் போட்டு நம்மளோட பேங்க் டீட்டெயில்ஸையும் கொடுத்துட்டோம்னா அவங்க நம்ம ஆர்டரை எடுத்துப்பாங்க. யாருக்கு டெலிவர் பண்ணணுமோ அவங்களுக்கு பண்ணிடுவாங்க. ஹெர்மாயினி கூட இந்த புக்கோட ஸ்டார்டிங்கில் ஹாரிக்கு ஒரு ப்ரூம் ஸ்டிக் கிட்டு, அந்த ஒரு க்ளீன் பண்ணுற கிட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கும்ல, அது அப்போது ஃப்ரான்ஸில் இருக்கும். அங்கேருந்து அவுல் ஆர்டர் மூலியமாக ஹாரிக்கு அந்த ப்ரெசென்ட் அனுப்பிச்சிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ சீரியஸும் பண்ணியிருப்பாரு. சீரியஸ்னால டைரெக்டாக அவுல் ஆஃபீஸ்க்கு போக முடியாதுல, அதனால அவரோட ஆர்டரை எடுத்துகிட்டு க்ரூக் ஷாங்க்ஸ் தான் அவுல் ஆஃபீஸ்க்கு போகும். அதில் அவர் ஹாரியோட பேரை தான் யூஸ் பண்ணியிருப்பார். பட் அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் மட்டும் அவரோட தான் கொடுத்துருப்பாரு. உன்னோட அங்கிளோட வீட்டிலேருந்து நீ அன்னைக்கு நைட்டு கிளம்புன போது உன்னை நான் பயமுறுத்திட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கும் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஹாரி. வடக்கு திசையை பார்த்து பயணிக்கிறதுக்கு முன்னாடி உன்னை லைட்டாக நான் பார்த்துட்டு போகணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது உன்னை ரொம்ப பயமுறுத்திருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் எழுதியிருப்பாரா? இதுவும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாரி ஆண்ட் மார்ச்சை ஊத விட்டுட்டு அங்கிள் வெர்னன் கிட்டையும் பெட்டுனியா ஆண்டி கிட்டையும் சண்டை போட்டுட்டு பிரைவேட் டிரைவ்லேருந்து கிளம்புவான்ல அன்னைக்கு நைட்டு. அப்போ அவன் அந்த சந்தில் வச்சு சீரியஸை பார்த்துருப்பான்ல, மிகப்பெரிய நாயோட உருவத்தை பார்த்துருப்பான்ல, அவன் கூட அடுத்து அது கிரிம்மா இருக்குமோ அப்படின்னு பயந்துட்டு இருப்பான்ல. ஆனால் அன்னைக்கு சீரியஸ் தான் ஹாரியை பார்க்க வந்திருப்பாரு. அவர் வந்து அஸ்கபான்லேருந்து தப்பிச்சு வந்திருப்பாரு. ஹாக்வர்ட்ஸை பார்த்து, வடக்கு திசையை பார்த்து பயணிக்கிறதுக்கு முன்னாடி ஹாரியை ஒரு தடவை பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக அவர் வந்திருப்பாரு அங்கே. இந்த லெட்டர் கூடயே ஒரு விஷயத்தையும் நான் அனுப்பிச்சி வச்சுருக்கேன். இதனால ஹாக்வர்ட்ஸில் அடுத்த வருஷம் உன்னோட பயணம் நல்லா என்ஜாயபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன வேணும்னாலும் எனக்கு லெட்டர் அனுப்பிச்சி விடு ஹாரி. உன்னோட ஆந்தை என்னை கண்டுபிடிச்சிரும். நான் திரும்பவும் உனக்கு லெட்டர் போடுறேன் சீக்கிரமாகவே, சீரியஸ் அப்படின்னு எழுதியிருப்பாரு. ஹாரி அந்த என்வலப்குள்ளே இப்போ ஈகராக பார்த்துட்டு இருப்பானா. அதுக்குள்ளே இன்னொன்று ஒரு பீஸ் ஆஃப் பார்ச்மெண்ட்டும் இருக்கும். அதை அவன் வேகமாக எடுத்து ரீட் பண்ண ஆரம்பிப்பானா. அதை அவன் ரீட் பண்ண உடனே அவனுக்கு சடனாக அவ்வளோ வார்மாக ஃபீல் ஆகும். லைக் நல்லா சூடாக இருக்கிற பட்டர் பீரை ஒரே கல்பில் அவன் குடித்த மாதிரி. நான் Sirius Black ஹாரி பாட்டரோட காட்ஃபாதர், வீக்கெண்ட்ஸில் ஹாக்ஸ்மேடுக்கு ஹாரி போலான்னு பெர்மிஷன் தரேன் அப்படின்னு எழுதியிருப்பாரா. இது போதும், டம்பிள்டோர் கிட்ட நான் இதை காமிச்சா போதும் அப்படின்னு அவன் ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருப்பான். தென் அவன் திரும்பவும் அந்த லெட்டரை பார்ப்பானா. இருங்க இதுல பிஎஸ்ன்னு போட்டு இன்னொன்னு ஒன்று இருக்கு அப்படின்னு அவன் அதை ரீட் பண்ணிட்டு இருப்பானா. உன்னோட ஃப்ரெண்டு ரான் அந்த ஆந்தையை வச்சுக்க விருப்பப்படுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனோட எலி இப்போ அவன் கிட்ட இல்லாம போனதுக்கான காரணம் ஏன் தப்பு தானே அப்படின்னு அவர் எழுதியிருப்பாரா. ரானோட கண்கள் நல்லா பெருசா விரியும். அந்த குட்டியா இருக்கிற ஆந்தை இன்னும் நல்லா எக்ஸைட்டடா கத்திக்கிட்டே இருக்கும். இவனை நான் வச்சுக்குவா அப்படின்னு அவன் ஒரு மாதிரி அன்சர்டனாக கேட்டுட்டு இருப்பானா. தென் சடனா ஹாரியும் ஹெர்மாயினியும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவன் சடனாக அவன் கையில இருந்த ஆந்தையை எடுத்துட்டு போய் அங்கே உட்காந்துருந்த க்ரூக்ஷாங்ஸ் கிட்டக்கு போய் நீட்டுவான். மோந்து பார்க்க சொல்லி நீட்டுவானா. நீ என்ன நினைக்கிற, இவன் உண்மையாவே ஆந்தைதானா அப்படின்னு ரான் அந்த பூனை கிட்ட கேட்பானா. க்ரூக்ஷாங்ஸ் புசு புசுன்னு சத்தம் மட்டும் விடும். இது போதும் எனக்கு, இனிமே இவன் என்னோடது அப்படின்னு ரான் ரொம்ப சந்தோஷமா சொல்லுவான்.
Kings Cross ஸ்டேஷனுக்கு அந்த ட்ரெயின் ரீச் ஆகுற வரைக்கும் ஹாரி சிரியஸ் அவனுக்கு எழுதியிருக்க லெட்டரை திரும்ப திரும்ப உட்காந்து ரீட் பண்ணிகிட்டே இருப்பான். ஒம்போதே முக்கால் பிளாட்ஃபார்மில் வந்து இறங்கி அந்த பேரியரை விட்டு ரான் அண்ட் ஹெர்மாயினி கூட சேர்ந்து வெளியில் வர வரைக்கும் அவனோட கையில் அந்த லெட்டரை நல்லா டைட்டாக பிடிச்சிருப்பான். அங்கே வெளியில் வந்த உடனே ஹாரி அங்கே நிற்கிற அங்கிள் வெர்னனை பார்த்துருவானா. அங்கே மாலி ஆண்டியும் ஆர்த்தர் அங்கிளும் நின்றுட்டு இருப்பாங்களா. அவங்க கிட்ட இருந்து ரொம்ப தூரமாக அவர் நின்றுட்டு இருப்பாரு. அவங்கள ஒரு மாதிரி சந்தேகமாக பார்த்துட்டேன். இவன் வந்த உடனே மாலி ஆண்டி வேகமாக ஓடி வந்து இவனை நல்லா ஹக் பண்ணிட்டு க்ரீட் பண்ணிட்டு இருப்பாங்களா. அதை பார்த்த உடனே அங்கிள் வெர்னனுக்கு இருந்த சந்தேகமும் தீந்துருச்சு. ஹாரி அங்கே ரானுக்கும் ஹெர்மோயினிக்கும் பாய் சொல்லிட்டு அவனோட ட்ராலியை தள்ளிட்டு போகும்போது, நான் வேர்ல்ட் கப்பை பற்றி உனக்கு கால் பண்ணுறேன் ஹாரி அப்படின்னு ரான் நல்லா கத்திக்கிட்டு இருப்பான். ஹாரி அவனோட ட்ரங்க் பட்டியையும் ஹெட்விக்கோட கூண்டையும் எடுத்துட்டு அங்கிள் வெர்னன் கிட்ட போவானா. அவர் எப்பவும் போல அவரோட யூஸ்வலான ஃபேஷனில் தான் ஹாரியை க்ரீட் பண்ணுவார். எப்படின்னா, என்னது அது கையில் அப்படின்னு அவர் ஹாரியோட கையில் இருக்கிற அந்த என்வலப்பை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பாரா. திரும்பவும் ஏதாவது ஃபார்மில் சைன் போடணும்னு எடுத்துகிட்டு வந்திருக்கியா அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருப்பாரா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாரி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருப்பான். இது என்னோட காட்ஃபாதர் கிட்ட இருந்து வந்த லெட்டர் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. காட்ஃபாதரா அப்படின்னு அங்கிள் வெர்னன் எரிச்சலாக கேட்டுட்டு இருப்பாரு. உனக்கு காட்ஃபாதர்லாம் யாரும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இல்லையே எனக்கு இருக்காரே அப்படின்னு ஹாரி ரொம்ப பிரைட்டாக சொல்லிட்டு இருப்பான். அவர் என்னோட அம்மா அண்ட் அப்பாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவர் ஒரு கன்விக்டட் மர்டரர். மாயாஜால உலகத்தில் இருக்கிற சிறைச்சாலையிலேருந்து தப்பிச்சு வந்து இப்போ வெளியில் ஓடிட்டு இருக்காரு. அவர் என் கூட டச்சில் இருக்கணும்னு விருப்பப்படுறாரு. என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. நான் ஹாப்பியாக இருக்கேனா அப்படின்லாம் செக் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு அவன் சொல்லிட்டு பயங்கரமாக சிரிச்சிட்டு இருப்பானா. ஏன்னா அங்கிள் வெர்னனோட முகத்தை பார்த்து அவனால் சிரிக்காம இருக்கவே முடியாது. அவ்வளோ பயந்து போய் இருப்பாரு. இப்போ ஹாரி அவனோட ட்ராலியையும் ஹெட்விக்கோட கூண்டையும் எடுத்துட்டு அங்கிள் வெர்னன் கூட சேர்ந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனோட எக்ஸிட்டை பார்த்து போயிட்டு இருப்பான். போன சம்மரை விட இந்த சம்மர் வேற லெவலில் இருக்க போகுதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இதோட chapter twenty two Owl Post அகைனும் prisoner of Azkaban புக்கும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக நம்ம பிரிசனர் ஆஃப் அஸ்கபான் புக்கை முடிச்சிட்டோங்க. இது மட்டும்தான் பெண்டிங்லேயே இருந்துச்சு. Deathly Hallows முடிக்கிறதுக்குள்ளே எப்படியாவது இந்த புக்கை முடிக்கணும்னு நினச்சேன். ஒரு வழியாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். பிரிசனர் ஆஃப் அஸ்கபான் புக்கை பற்றின உங்களோட பெர்ஸ்பெக்டிவை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த புக்கில் எந்த விஷயங்கள்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது அண்ட் எந்த கேரக்டர்ஸ்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ் எல்லாரும் காப்லெட் ஆஃப் ஃபயரில் நடக்க போகிற கியூடிச் வேர்ல்ட் கப் மேட்சையும் ட்ரைவிசா டோர்னமெண்ட்டை சுற்றி நடக்க போகிற சம்பவங்களையும் காப்லெட் ஆஃப் ஃபயர் புக்கில் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாது, அதை சுற்றி நடக்க போகிற நிறைய நிறைய சம்பவங்களையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் எல்லாரையும் காப்லெட் ஆஃப் ஃபயர் மூவியில் வந்து சாரி புக்கில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.